கிணறுகள்ல ஆண் கிணறு பெண் கிணறுன்னு இருக்கு தெரியுமா? இந்த தலைமுறைக்கு கிணத்தை பத்தியெல்லாம் எதுவுமே தெரியாது. கிணத்துல குளிக்கிறது, விளையாடுறது, நீச்சல் அடிக்கிறது, கோச்சிக்கிட்டு போய் கிணத்து படிக்கட்டுல உட்கார்ந்து அழுறது, கிணத்து மீன்களை ரசிக்கிறது, கிணத்து படிக்கட்டுல உட்கார்ந்து படிக்கிறதுன்னு கிராமத்துல வாழ்ந்தவங்களுக்கும் கிணறுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. தொட்டனை தூறும் மணற்கேணின்னு சொன்ன திருவள்ளுவர், நினைவுகள் கசியும் இடம் கிணறுன்னு சொன்ன புலவர் மாதிரி கிணறுகளை பற்றிய கதைகள் ஏராளம். இந்த கிணறுகளுக்கு 2000 வயசு இருக்கும். டேம் எல்லாம் இல்லாத காலத்துல நீராதாரமா இருந்தது கிணறுகள் தான். விவசாய நிலத்துல இருக்கிறது ஆண் கிணறு. கயித்துல மாடுகளை பூட்டி நாட்டுப்புற பாட்டை பாடிக்கிட்டே கமலை மூலம் கிணற்றுக்குள்ள சால் இறக்கி தண்ணிய ஏற்றம் மூலம் வெளியே இறைப்பாங்க. கிணத்துல நீர்மட்டம் உயர்றது குறையிறது இதை வச்சே விவசாயம் செழிப்பா வறட்சியான்னு முடிவு பண்ணிடலாம். வீட்டுக்கு கொல்லைப்புறத்துல இருக்கிறது தான் பெண் கிணறு. கிணத்தடி தான் பெண்களோட நெருங்கிய தோழி. தண்ணி இறைச்சி பாத்திரம் கழுவுறது, குளிக்கிறது, துணி துவைக்கிறது, சந்தோஷமான மனநிலையில பாடுறது, அழுறதுன்னு சுகதுக்கங்களை பகிர்ந்துக்கிற தோழி தான் கிணறு. கல்யாணம் முடிஞ்சதும் புது பொண்ணை ஊர் பொது கிணத்துக்கு கூட்டிக்கிட்டு போய் வெத்திலைய கையில கொடுத்து அதே கிணத்துல வாளியில இறைச்ச தண்ணிய கையில ஊத்துனதுக்கு அப்புறம் வெற்றிலைய கிணத்துல போட சொல்லுவாங்க. கிணத்துல வெற்றிலை மிதக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த பெண் அந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுக்கலாம். ஊர் பொது கிணத்தங்கரையில தான் இரவு பஞ்சாயத்தும் கூடும். அரசியல் பேசுறது, தூங்குறதுன்னு சுவாரஸ்யமா இருக்கும். வெளி உலகம் தெரியாதவங்களை கிணத்து தவளையா இருக்கியேப்பானும், ஒரு முயற்சியை பாதியில விட்டா பாதி கிணறு தாண்டிட்ட அப்புறம் என்னப்பா தயக்கம்னும், குடும்ப சண்டைனா பெண்கள் அழுதுட்டே எங்க அப்பன் இப்படி பாழுங்கிணத்துல தள்ளிட்டாரேன்னு புலம்புறதும், ஒரு சின்ன சம்பவம் பெருசா மாறும்போது கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையா இருக்குன்னும் பழமொழிகள் ஏராளம். நீர் இறைக்கிறது ஒரு உற்சாகமான உடற்பயிற்சியா இருந்தது. ஏத்தமையா ஏத்தம், எங்க அப்பன் பாட்டன் பூட்டன் சொத்து இது ஏத்தம்னு சினிமா பாடல்களும் கிணறுகளின் பெருமையை சொல்லியது. போர்வெல் வந்துட்ட இந்த காலத்துல மோட்டார் போட்டா கிணத்து தண்ணியை உறிஞ்சி வெளியே தள்ளிடுது. இன்னைக்கு கிணறுகள்ல கமலை சத்தம், ஏற்றம், கப்பி, துலா சத்தம் எல்லாம் அடங்கி போய் கிணறுகள் பயனற்று பாழுங்கிணறுகள் ஆகி இருந்த சுவடே தெரியாம மூடப்பட்டு கட்டிடங்கள் ஆயிருச்சு. நாம தொலைச்சது முப்பாட்டன் சொத்தான 2000 வருஷம் பாரம்பரியம் உள்ள ஈரமுள்ள கிணறுகளை மட்டுமில்ல, நம் நெஞ்சின் ஈரத்தையும் சேர்த்துதான்.